அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யன்னா யாருன்னு சொல்லி அழகிய முறையில ஒரு டெஃபினேஷன் தராங்க. என்னன்னா, வான் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, கஃபா பில் மர்இ, ஒரு மனிதனுக்கு போதும் கதிபன், அவன் பொய் சொல்றான்னு கண்டுபிடிப்பதற்கு ஒரே ஒரு விஷயம் போதும். என்ன தெரியுமா? ஐயோ ஹத்திஸ பி குல்லி மா சமிஅ, அவன் எதையெல்லாம் கேட்டானோ அந்த எல்லா விஷயத்தையும் பேசுறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அவன்கிட்ட யாராச்சும் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அந்த விஷயத்தை அவன் எப்ப பேச ஆரம்பிக்கிறானோ, அதை கேட்டு அதை பத்தி எப்ப பேச ஆரம்பிக்கிறானோ அவனே பொய்யன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம இந்த உலகத்துல வாழும் பொழுது எவனாச்சும் ஒருத்தன் ஏதாச்சும் ஒரு சிறிய விஷயத்த சொல்லிட்டானா நீ பொய்யன் தான் சொல்றாங்க தெரியுமா? அவ்வாறு அல்ல, ரசூலுல்லாவே சொல்லிட்டாங்க, உண்மையான டெஃபினேஷன் தந்துட்டாங்க. ஒரு மனிதன் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் கேட்டு அதை கொண்டு பேசுகிறானோ, எவனாச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லியிருப்பான், அதை கேட்டு வந்து இங்க பேசுவான். அந்த மாதிரி பேசுற நபர்கள் தான் பொய்யர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப வரக்கூடிய காலகட்டத்துல நம்ம எந்த விஷயத்தை கேட்கிறோமோ கேட்கலையோ அது பிரச்சனையே இல்லை. ஒரு விஷயத்த மற்றொரு நபர்கிட்ட இருந்து நம்ம கேட்கிறோமா, அந்த விஷயத்த நம்ம நமக்குள்ள நம்ம வச்சுக்கணும். அந்த விஷயத்தை எப்ப நம்ம வெளியில சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் அந்த நபர் என்ன நினைப்பாரு, இவனாடா இவன் சொல்றது சும்மா பொய்யாதான்டா இருக்கும், உண்மை என்னன்னா நம்ம உண்மையை சொல்லியிருப்போம். ஆனா அந்த நபர் சரி இவன் பொய் தான் சொல்லுவான்ற எண்ணத்துல கேட்கக்கூடிய நபர் இருப்பாரு. அப்படி இருக்கும் பொழுது நம்மள அவர் பொய்யன்னு தான் எண்ணுவாரு. அப்ப வரக்கூடிய காலத்துல எல்லா எந்தெந்த விஷயத்தையெல்லாம் நம்ம கேட்கிறோமோ எல்லா விஷயத்தையும் மற்றவர்கிட்ட சொல்லாம எந்த விஷயத்த சொன்னா இந்த நபர் நம்புவாரு, அப்படிப்பட்ட விஷயத்தை மட்டும் நம் அனைவர்களும் மற்ற நபர்களிடம் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லோ ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.